விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். நூறு ரூபாய் பணத்தை எடுத்ததற்காக மகன் ஒருவருக்கு தந்தை சூடு வைத்திருக்கிறார். தனது மகன் நூறு ரூபாய் பணத்தை திருடினான் என்ற குற்றத்திற்காக தந்தையால் மகனுக்கு சூடு வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தந்தையை கைது செய்துள்ளதாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். வாழைச்சேனை மாவடிச்சேனை கிராம சேவகர் பிரிவைச் சேர்ந்த தரம் மூன்றில் கல்வி பயிலும் மாணவன் தனது தந்தையின் சட்டை பையிலிருந்து நூறு ரூபாவை திருடி செலவழித்தான் என்ற குற்றத்திற்காகவே தந்தையால் நேற்று முன்தினம் இக்கொடூர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாவது, தனது சட்டை பையில் வைக்கப்பட்ட பணத்தில் நூறு ரூபாய் குறைந்துள்ளதை அறிந்த கோபமுற்ற தந்தை மகனுக்கு சூடு வைத்திருக்கிறார். அடுத்த நாள் பாடசாலைக்கு செல்ல முடியாதென்றும் தனக்கு கை வலியாக உள்ளதாகவும் மகன் கூறியதை அடுத்து பாடசாலைக்கு செல்லாவிட்டால் மீண்டும் சூடு வைப்பேன் என்று அச்சுறுத்தியதில் சிறுவன் பாடசாலைக்கு சென்றிருக்கின்றான். நேற்று பாடசாலை சென்ற மாணவன் வகுப்பறையில் நேற்று பாடசாலை சென்ற மாணவன் வகுப்பறையில் சோகமாக இருந்ததை அவதானித்த வகுப்பாசிரியர் மாணவனை விசாரித்த போது மாணவன் நடந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். விடயத்தை அறிந்த பாடசாலை நிர்வாகம் வாழைச்சேனை சிறுவர் நன்னடத்தை பிரிவுக்கு அழைத்து சென்று முறையிட்டதன் பின்னர் வாழைச்சேனை காவல்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதையடுத்து மாணவனின் தந்தையை கைது செய்த காவல்துறையினர் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டதாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மருந்துகளுக்காக செலுத்த வேண்டிய நிலுவை எண்ணூறு மில்லியனை அண்மித்திருக்கிறது. சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவினால் கொள்வனவு செய்யப்பட்ட மருந்துகளுக்காக விநியோகஸ்தர்களுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை எண்ணூறு மில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பைச் சேர்ந்த வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ இதனை தெரிவித்திருக்கிறார். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட விண்ணப்பத்தின் பிரகாரம் மருத்துவ வழங்கல் பிரிவிடமிருந்து தாம் பெற்றுக்கொண்ட தகவல்கள் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி மாறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.